உங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு மம்மிஸை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த mummies வந்துட்டு எப்படி பதப்படுத்தி வைக்கிறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மம்மியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த mummies எப்படி பதப்படுத்துவாங்க அண்ட் எகிப்தில் இது எப்படிலாம் பண்ணுவாங்கன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். So three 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 thousand five hundred இயர்ஸுக்கு முன்னாடியே த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு மம்மியை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி யாரை தான் பதப்படுத்தி வைப்பாங்க அப்படின்னா, எகிப்தில் உள்ள எல்லா மக்களையுமே வந்துட்டு இந்த மாதிரி பதம்லாம் படுத்தி வைக்க மாட்டாங்க. அந்த நாட்டு மன்னர்களோட இதாக தான் அவங்க வந்துட்டு பதப்படுத்தி வைப்பாங்க. ஏன் அப்படின்னா, இப்போல்லாம் ஏதாவது ஒரு கிரேட் லீடர்ஸ் எல்லாம் பதப்படுத்தி வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபார்மலைன் ஊசியை போட்டு அவங்கள பதப்படுத்தி வைப்பாங்க. ஆனால் அப்போ ஃபார்மலைன்லாம் கிடையாது. ஃபார்மலைனோட பெஸ்ட்டாக வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு பதப்படுத்தி வச்சுருக்காங்க நம்ம எகிப்தில் உள்ளவங்களாம். ஸோ அதை எப்படி பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி வந்துட்டு எகிப்தை வந்துட்டு ஆண்டவங்க வந்துட்டு பஹ்ரா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கள் தான் அவங்களோட இதுதான் வந்துட்டு ஆண்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க இறந்த பிறகு அவங்க வந்துட்டு இந்த பிரமிட்ஸ் ஆக்சுவலி அவங்கள பதப்படுத்தி இங்கே வைக்கிறது, அதாவது ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் இந்த பிரமிடுனே ஒன்று கட்டி கட்டுறாங்க. ஓகேவா? உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு சுடுகாடு மாதிரினே வச்சுக்கோங்களேன். ஆனால் சுடுகாடு மாதிரி இல்லை, பிரமிட்ஸுங்கிறது நல்ல ஒரு பில்டு பண்ண மாதிரி தான். ஆனால் அவங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அது ஒரு சுடுகாடு மாதிரி. ஓகேவா? ஸோ அவங்க வந்துட்டு இறந்த மன்னர்களோட இது எப்படி பதப்படுத்தி வைப்பாங்க அப்படின்னா, இந்த பதப்படுத்தி வைக்கிறதுக்கு பேர் தான் வந்துட்டு மம்மிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த இறந்த மன்னரோட வந்து பாடியை எடுத்து சில ஆர்கன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க. லைக் ஹார்ட், பிரெயின், கிட்னி, ஸ்டொமக்லாம் வந்துட்டு அவங்க ரிமூவ் பண்ணி எடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா அது ரொம்ப நாள் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே கெட்டு போய் அழுகி ஒரு மாதிரி நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அதெல்லாம் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஒயிட் கிளாத் ஒயிட் கிளாத் இருக்குல்ல, அதாவது வெள்ளை துணியை வந்துட்டு ஃபுல்லாக சுருட்டி உள்ளே வச்சுருவாங்களாமா. அண்ட் வேறு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நிறைய அந்த கெமிக்கல்ஸ் கெமிக்கல்ஸ் எல்லாம் தடவி அவங்க பாடியை ஃபுல்லாக வெள்ளை துணியை போட்டு சுற்றி முடித்து அதுக்கப்புறம் ஒரு சவப்பெட்டியை எடுத்து அதுக்குள்ளே வந்துட்டு போட்டு இந்த பிரமிட்ஸில் வந்துட்டு ப பதுக்கி வச்சுருவாங்க. அது சவப்பெட்டியில் மரப்பெட்டி, ஓகேவா? அதில் போட்டு வந்துட்டு அந்த பிரமிட்ஸில் உள்ளே வச்சுருவாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் தான் மம்மிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சயின்ஸில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ப சயின்ஸில் வந்துட்டு எகிப் எகிப்தில் எகிப்தை பற்றி இது பண்ணணுன்னாலே, அதாவது நம்ம எகிப்தியன்ஸ் வந்துட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு சயின்ஸில் வந்துட்டு ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருந்திருக்காங்க. இந்த அட்வான்ஸ்டான டெக்னாலஜி ஹியூமன்ஸை பதப்படுத்துறதுக்கு இன்னும் கூட அந்த அளவுக்கு யாருமே ரொம்ப அட்வான்ஸ்டாலாம் போகல. ஃபார்மலின் இன்ஜெக்ஷன் மூலமாக தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. பட் அந்த காலத்துலேயே ரொம்ப நல்லா வந்துட்டு நம்ம எகிப்தியன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி mummies இந்த பிரமிடை கெட்டி அதுக்குள்ளே தான் பதப்படுத்தி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நோட் பண்ணி கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு mummies வந்துட்டு உள்ளே அந்த மரப்பட்டியை வைக்கும் போது ஒரு தங்க காசையுமே வந்துட்டு அவங்க உள்ளே போட்டு தான் உள்ளே வைப்பாங்களாமா, என்னத்துக்குன்னு தெரியல. அதுவுமே வந்துட்டு மன்னர்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு ஒரு தங்க காசு உள்ளே போட்டு உள்ளே வைப்பாங்களாமா. அண்ட் மம்மி வந்துட்டு இப்போ நான் நிறைய mummies அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மரப்பட்டி எடுத்து அதுக்கப்புறம் அந்த அந்த துணியை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க பார்க்க மாட்டாங்களாமா. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறனால அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நம்ம இப்போ இருக்கிற சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மூலமாக திறக்காமலே அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்கிறது, அது அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. ஸோ எயிட்டீன் எயிட்டி ஒனில் எயிட்டீன் எயிட்டி ஒனில் வந்துட்டு ஆம்தோப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னரோட உடல் வந்துட்டு நமக்கு கிடைக்கப்படுது. ஸோ அது இப்போ உள்ள டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலமாக நம்ம சயின்டிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை திறக்காமலே மம்மி வந்துட்டு த்ரீ டி முறையில் வந்துட்டு அங்கே உள்ளே என்ன இருக்குது, அந்த பாடி எப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க வந்துட்டு எடுத்திருக்காங்களாமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு வயசு போல தான் அவர் இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த த்ரீ டி இதில் அவங்களுக்கு வந்துட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ இதனால வந்துட்டு அவங்கள அந்த அந்த ப்ராஜெக்டில் இருந்தவங்கள வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு பாராட்டவும் செஞ்சுருக்காங்க. அண்ட் அந்த ராஜா வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமாக வந்துட்டு அவர் கிங்டமில் இருந்ததாகவும் சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு பதினாலு வயசுலேயே வந்துட்டு அவர் ராஜாவாக ஆயிருக்காருங்கிறது இதுலேயே வந்துட்டு தெரியப்படுது. ஸோ இப்படி தான் கொ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இந்த mummies எல்லாம் கண்டுபிடிச்சி இதை மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அந்த mummies இருக்கிற அந்த பிரமிடு இருக்குல்ல, அந்த பிரமிடுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட மிஸ்ட்ரிஸ் வந்துட்டு சுற்றிட்டு இருக்கு. அந்த பிரமிட்ஸ்க்கான மிஸ்ட்ரிக்கான வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் வரப்படும். ஸோ நீங்கள் வந்துட்டு நினைக்கல நீ இந்த டாப்பிக்கு பேசுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க வந்துட்டு ஹேஷ்டேக் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு நீங்கள் வந்துட்டு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ அப்படியே ரெக்கமெண்ட் பண்ணுற டாபிக் வந்துட்டு என்ன டாப்பிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, மிஸ்ட்ரி சயின்ஸ் மிஸ்ட்ரி வீடியோவாக இருக்கலாம், இல்லை சயின்ஸாக இருக்கலாம். என் ரெண்டுத்தில் என்ன டாபிக் கொடுத்தாலும் நான் வந்துட்டு பேசுகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஓகேவா? Thank you.